நான் டாக்டர் விக்டோரியா ஜான்ஸ்டன், மகப்பேறு மருத்துவர். கடந்த நவம்பர் தேர்ட் அன்றைக்கு Missus Jayarani, wife of Mister Johnston Johnson என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. அவங்க ஒரு நிறை மாத கர்ப்பிணி. அவங்க வந்து கிட்டத்தட்ட பதினோரு தடவை என்னை வந்து பார்த்துருக்குறாங்க. ஃபுல்லாக என்னோட புக்டு பேஷண்ட் தான். டெலிவரிக்கு அவங்களுக்கு வந்து அட்மிஷன் வந்து நான் நவம்பர் தேர்ட் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு அதுவும் சிசேரியனுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே கர்ப்பப்பையில் வந்து ஒரு எட்டு கட்டி கிட்ட இருந்துச்சு, ஃபைப்ராய்ட் கட்டி. அதில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே அவங்களுக்கு வந்து ஓப்பன் சர்ஜரி பண்ணி மூன்று கட்டிகளை அகற்றிருக்காங்க. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு கட்டி இருந்துச்சு. அப்புறம் ஸ்பான்டேனியஸாக அவங்க கன்சீவ் ஆகி என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிஸ்டு பீரியடோடு தான் வந்தாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ப்ளீடிங் ப்ராப்ளமும் இருந்ததுனால அதுக்குண்டான தீவிர டேப்லெட்ஸு மெடிசின்ஸ்லாம் கொடுத்து அது பேபி நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் ப்ரெக்னன்சியை தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச் போல். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ஃபைப்ராய்ட்ஸை தவிர மற்ற ப்ராப்ளம்ஸ் எதுவும் பெருசாக இல்லை. ஐந்தாவது மாதத்தில் மட்டும் கொஞ்சம் சக்கரவாதி வியாதி ஏற்பட்டதுனால அவங்களுக்கு வந்து மாத்திரைகள் கொடுத்துருந்தேன். டயபட்டாலஜிஸ்டோடைய ஒப்பீனியன் வாங்கியிருந்தேன். அப்புறம் ப்ரெக்னென்சி நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு எபிசோட் மட்டும் அவங்களுக்கு ப்ளீடிங்கும் வயிற்று வலியும் வந்துச்சு. மற்றபடி சுகரும் நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஸோ நிற மாதம் வரைக்கும் வந்துட்டாங்க. அப்புறம் நவம்பர் தேர்ட் பிளான் பண்ணியிருந்தோம். பட் நவம்பர் செகண்ட் விடிய காலையிலேயே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வலி வலின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்போவே நாங்கள் செக் பண்ணிட்டு பார்த்ததுல அந்த கர்ப்பப்பை வாயெல்லாம் மூடி தான் இருந்துச்சு. எந்த கன்ட்ராக்ஷன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தலையும் மேலேயே தான் இருந்துச்சு. And she after some hours she said she's fine. அதனால் அன்னைக்கே சர்ஜரி பண்ணுங்க அப்படின்லாம் அவங்க கேட்கவே இல்லை. நான் நாம் ஏற்கனவே குறித்த மாதிரி மண்டே பண்ணிக்கலாம் மேடம் அப்படின்னாங்க. ஒன்று முதல்ல அவங்க four forty five to five forty five பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்ததை வந்து இப்போ வந்து நாங்கள் முன்னாடியே இப்படி அட்மிஷன் போட்டதுனால பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணுங்கன்ட்டு அவங்க ஹஸ்பண்ட் மிஸ்டர் ஜான்ஸ்டன் கிளியராக என்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நான் சண்டே போட்டு நம்ம ஒருவேளை அது நிறைய கட்டிலாம் இருக்கிறதுனால we may need expert surgeons also. So எல்லாரையும் வச்சு நம்ம மண்டே பிளான் பண்ண மாதிரியே டைம் கொடுத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். டுவெல் ஓ கிளாக்குக்கு கொஞ்சம் டிலே ஆகி பை அபவுட் டூ டென் கிட்ட அவங்கள வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். காலையிலேருந்து அவங்களுக்கு ட்ரிப்பெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. செய்ய வேண்டிய சிகிச்சைகள்லாம் கிடச்சிட்டு இருந்துச்சு. பேபி மதர் ரெண்டு பேருமே பர்ஃபெக்ட்லி கம்ஃபர்டபுள் நல்லா இருந்தாங்க. டூ தேர்ட்டி ஃபோர் கிட்ட ஒரு சிசேரியன் பண்ணி பையன் பிறந்தான். அழுதுட்டான். Two point six K G weight இருந்தான். அந்த யூட்ரஸ் ஓப்பன் பண்ணுற இடத்துலயே அந்த ஃபைப்ராய்டுடைய லோவர் மார்ஜின் இருந்ததுனால அந்த ஃபைப்ராய்ட்லேயும் கட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் நினைக்கலைனா கூட அந்த மயோமெக்டமி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால அந்த கட்டியை வந்து இன்ஃபேக்ட் நான் அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன், எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லைனா தான் கட்டியை அகற்றுவேன், இல்லைனா வெறும் சிசேரியன் பண்ணி பேபியை மட்டும்தான் எடுப்பேன். ஏன்னா யூட்ரஸ்க்கே ப்ராப்ளம் வரலாம், அதனால் இவங்களுக்கு பிளட் லாஸ் ஆகி ஹிஸ்டரெக்டமி பண்ணுற மாதிரி வரக்கூட சுச்சுவேஷன் இருக்குது. இன்னும் ஃபைப்ராய்ட்ஸை டச் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். பட் அவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, முடிஞ்சா கட்டி எடுங்க முடிஞ்சா கட்டி எடுங்கன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நான் சுச்சுவேஷனை பார்த்துட்டு தான் எதுவுமே சொல்லுவேன்னு முதலே அவங்கள்ட்ட கேரண்டியாக சொல்லிட்டேன். ஸோ இப்படி சர்ஜரி பண்ணிட்டு இருக்கும்போது பேபி எடுத்த கையோட அதை க்ளோஸ் அந்த இடத்த க்ளோஸ் பண்ணும் போதே இந்த ஃபைப்ராய்டு அங்கே இடையில இருந்ததுனால அதையும் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு கீழே இன்னொரு சின்ன ஃபைப்ராய்டு இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டோம். அப்புறம் சைடில் ஒரு ஃபைப்ராய்டு ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருந்ததுனால அதையும் எடுத்துட்டோம். ஸோ மொத்தம் மூணு கட்டிகளை எடுத்து மூணு இடத்துல தையல் போட்டிருந்தோம். ஸோ ரொம்ப பொறுமையாக பண்ணியிருந்தோம். நான் பேபி எடுத்த பிறகு எனக்கு ரெண்டு சர்ஜன்ஸ் ஹெல்ப்புக்கு இருந்தாங்க. அதுலேயும் ரொம்ப அதிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள சர்ஜன்ஸ் எல்லாரும் thirty five years thirty five seven years இந்த ஃபீல்டில் இருக்கவங்க. அவங்கெல்லாம் எனக்கு அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா I was expecting some problem in this case and both of them were with me and help me throughout the surgery. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. யூட்ரஸ் ரொம்ப கவனமாக, ஏன்னா மூணு இடத்துல தையல் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக தான் அந்த அப்டமன்குள்ளே திருப்பி அதை பிளேஸ் பண்ணோம். ஏன்னா அதில் எதுவும் டேர் ஆயிடக்கூடாது, சூச்சர் நம்மளுக்கு பயம் வந்து அந்த தையல் போட்டிருக்கிறோம், ப்ளீடிங் நின்று இருக்குது, திருப்பி அதில் ஏதாவது வந்துடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப பொறுமையாக தான் யூட்ரஸ் எல்லாம் உள்ளே தள்ளிட்டு எல்லா ப்ளீடிங் நல்லா இருக்கான்னு ஓவரியை மட்டும் செக் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். அங்கே அந்த ஸ்டேஜில் வந்து யூரினரி பிளாடருக்கோ குடலுக்கோ எந்த பாதிப்பும் வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம குடல் பக்கமே போக போகிறதில்ல. யூட்ரஸே கிட்டத்தட்ட இருபது வார ப்ரெக்னன்சி அளவு பெருசாக இருக்குது after the delivery also. So அப்படி இருக்கும்போது பின்னாடி தான் குடலெல்லாம் உளுந்து கிடக்குமே தவிர நம்ம கைக்கு அது வரவே போகிறதில்ல. கத்தி அங்கே படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நம்ம யூட்ரஸில் ஓப்பன் பண்ணுற இன்சிஷன் போடுறதுக்கப்புறம் அந்த கத்திக்கு வேலையே இல்லை, அதை சைடில் எடுத்து வச்சுருவோம். ஸோ அங்கே கத்தி படுற வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்படி சர்ஜரி முடிஞ்சு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஃபோர் ஃபோர் பிஎம் போல் மயக்க டாக்டர் ஆப்ரேஷன் தியேட்டர்லேயே அவங்க ஸ்டேபிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவருடைய அட்வைஸ் படி நாங்கள் ஃபோர் பிஎம் போல் தேர்ட் அன்னைக்கு அவங்கள ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணோம். ஷிஃப்ட் பண்ணி அங்கேயும் நல்லா ஸ்டேபிளாக இருந்தாங்க. பிபி பல்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு, பெயின் நல்லா மேனேஜ் பண்ணி she was very comfortable. Next day morning நான் அவங்கள கண்காணித்தேன். அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் டே நைட்டே வந்து இன்டென்சிவிஸ்ட் ஒரு யங் இன்டென்சிவிஸ்ட் ஒருத்தர் வச்சுருக்கோம், ஒரு டாக்டர். அவர் வந்து எல்லாம் பார்த்துட்டு பவல்ஸ்லாம் பவல் சவுண்ட்ஸ்லாம் நல்லாயிருக்கு, வயிறெல்லாம் சாஃப்டாக இருக்குது அப்படின்னு அவரும் நெக்ஸ்ட் டே யூஷுவல் இதை ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக இவங்க ஐசியூவில் இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி நானும் அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது பவல் சவுண்ட்ஸ் நல்லா இருந்துச்சு, பேஷண்ட் கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க, பெயின்லாம் பெருசாக ஒன்றும் அவுட் ஆஃப் the ordinary எதுவுமே சொல்லலை. அதனால ஒரு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் சர்ஜரி பண்ணி வீட் ரூம்க்கு வந்தது, ஐசியூக்கு வந்தது ஃபோர் பிஎம். அடுத்த நாள் வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் போல் ரூமுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கேன்னு அவங்கள்ட்ட கேட்ட பிறகு தான் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணோம். There also she was comfortable, she was taking liquid diet and next day evening வரைக்கும் லிக்விட் டயட்டில் இருந்தாங்க. அப்புறம் ஒரு that is second post operative day, அப்புறம் செமி சாலிட் டயட் கொடுத்து that also she was quite comfortable. She had she said she had passed flatus and கேஸும் போயிடுச்சு, மோஷனும் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க செகண்ட் போஸ்ட் ஆப் டே நைட்டு. அதனால third third post op day morning வந்து ரூமுக்கு போகும்போது தையலில் வலிக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மற்றபடி she was sitting in the chair only when I went to for the rounds. But I told her நான் இன்னைக்கு தான்மா ட்ரெஸ்ஸிங்கே இருக்குது, உனக்கு ட்ரெஸ்ஸிங் இருக்குது, ப்ளஸ் இப்போ காம்ப்ளிகேட்டடாக நம்ம சிசேரியன் பண்ணி மூணு கட்டியை வேற எடுத்திருக்கோம். ஸோ எல்லார மாதிரி நீ ஃபோர்த் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் டே போக வேண்டாம், ஒரு நாள் இருந்து பார்த்துட்டு ஃப்ரை சாட்டர்டே அன்னைக்கு ஃபிஃப்த் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் அன்னைக்கு போய்க்கலாம் அப்படின்னு அவள்கிட்ட சஜஷன் கொடுத்துட்டு நான் ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு போயிட்டேன். நான் அப்போ வந்து அவங்க வந்து என்ன நினச்சாங்களோ தெரில, ஒரு ஃபோர் பிஎம் போல் சாயங்காலம் என் ரூமுக்கே வந்து அவங்களுடைய அக்காவோட சேர்ந்து வந்துட்டு, நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன் டாக்டர், எனக்கு மோஷனும் போயிடுச்சு, சாப்பிடவும் முடியுது, ரசம் சாதமே சாப்பிட்டுட்டேன், அதனால் நான் வந்து நாளைக்கே போய்க்கிறேன் மேடம் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், வேண்டாமா, நான் நல்லா பார்த்துட்டு தான் அனுப்புவேன், கா காம்ப்ளிகேஷன் இருந்தால் அப்புறம் என்ன தான் கேட்பாங்க, அதனால நீ கையெழுத்து போட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும், என்னுடைய அட்வைஸ்க்கு அகேன்ஸ்ட் நீ போனேன்னா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங்ல அன்னைக்கு நைட்டு, அதாவது அந்த தேர்ஸ்டே நைட்டு அவளுக்கு ஒரு ஃபீவர் ஸ்பைக் வந்துச்சு, ஹண்ட்ரட் டிகிரிஸ் இருந்துச்சு, பால் கட்டின மாதிரி இருந்துச்சுன்னு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ஃப்ரைடே மார்னிங்லேருந்து தான் அவளுக்கு வந்து அந்த வயிறு உப்புசம், மூச்சு திணறல், டாக்கிகார்டியா, டாக்கிப்னியா, அதாவது ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறது, ரெஸ்பிரேட்டரி ரேட் இன்க்ரீஸ் ஆகிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சோம். உடனடியாக அவங்கள வந்து ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். திருப்பி அந்த இன்டென்சிவிஸ்ட் ஒப்பீனியன் வாங்கி அவர் வந்து ஸ்கேனு எல்லா பிளட் டெஸ்ட்டும் எடுத்துட்டாரு, பிளட் கல்ச்சர் எடுத்துட்டாரு. பிளட் கல்ச்சர் ரிப்போர்ட்டு நெகட்டிவ், ஒன்றும் க்ரோத் இல்லை அதில். அப்புறம் டோட்டல் கவுண்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் நைன் எயிட்டி, அது வந்து நார்மல் கவுண்ட்டு அதுதான் இருந்துச்சு. We did an ultrasound, நம்ம சென்டர் நம்ம ஹாஸ்பிட்டலே அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணோம். அந்த ஸ்கேன் பார்த்த டாக்டரும் எல்லாமே நார்மல், அந்த பெரிய யூட்ரஸாக இருக்குது, நாலு ஃபைப்ராய்டு இருக்குது, இன்னும் நீங்கள் மூணு எடுத்திருப்பீங்க போல இருக்குது, ஏன்னா அவங்க முன்னாடியிலேருந்தே பார்த்துட்டு இருக்கவங்க, முந்தா மூணு எடுத்திருப்பீங்க போல், இன்னும் நாலு கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் ஃப்ளூயிட் தான் இருக்குது, ஒன்றும் தண்ணி அதிகமாக வயிற்றுல இருக்கிறதோ ஏர் இருக்கிறதோ எதுவுமே இல்லை, யூட்ரஸுடைய ஷேப் மட்டும்தான் இர்ரெகுலராக பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒப்பீனியன் கொடுத்துட்டாரு. இன்ஸ்பைட் ஆஃப் that அன்னைக்கு ஈவினிங் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்றதுனால சிடி ஸ்கேனுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருந்தோம். அங்கே சிடி ஸ்கேனை பார்த்த டாக்டரும் வந்து அது வெளியே ஸ்கேன் சென்டரில் பண்ணியிருந்தோம். அவங்களும் அதே ஃபைண்டிங்ஸ் தான் கொடுத்தாங்க. குடல் அசைவுகள் எப்படி இருக்கணுமோ, ஸ்டமக் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்குது, ஒன்றும் பவல் அன்னெசரி டைல்டேஷனும் இல்லை, ஃப்ளூயிடும் ஓவராக இல்லை, நார்மல் ஃப்ளூயிடு தான் இருக்குது, மினிமலாக தான் இருக்குது, ஏர் இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு. That was on Friday night. அன்னைக்கு கவுண்ட்ஸும் வந்து சிக்ஸ் தௌசண்ட் நைன் எயிட்டி தான் இருந்துச்சு. ஃபீவரும் வந்து ஒரே ஒரே ஸ்பைக்கு தான் இருந்துச்சு, கண்டினியூஸ் ஃபீவர்லாம் இல்லை. சரின்ட்டு அதே கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட், அதாவது குடலுக்கு ரெஸ்ட் கொடுப்போம், ஒரு வேளை போஸ்ட் ஆப்ரேட்டிவ் இலியஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு குடலுக்கு ரெஸ்ட் கொடுத்து ஆன்டிபயோட்டிக்ஸை மட்டும் ஸ்டெப் அப் பண்ணி ஐசியூலேயே வச்சு கண்காணிச்சிட்டு இருந்தோம். பட் கண்டிஷன் வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து அதே மாதிரி இருந்துச்சு. அவளால் ஃப்ளாட்டாக படுத்தா மூச்சு விடுறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. வயிறு உப்புசம் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர்ஸ்லேயே இருந்துச்சு. பேக் ரெஸ்ட் கொடுத்து ஆக்சிஜன் கொடுத்தும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு பிளட் திரு திருப்பி எடுத்த பிளட் டெஸ்ட்டில் டூ தௌசண்ட் டூ நைன்ட்டிக்கு குறைஞ்சிருச்சு அந்த டோட்டல் கவுண்ட்டு. சரி, இது ஒரு வேளை ஏர்லியாக வர இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இந்த இன்ஃபெக்ஷனுடைய ஏர்லி சைன்ஸாக இருக்கலாம், உடனடியாக நம்ம ஷிஃப்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இன்டென்சிவிஸ்ட். ஏன்னா நம்மளது வந்து ஒரு செகண்டரி சென்டர்னு சொல்கிறது, செகண்டரி லெவல் ஆஃப் கேர் தான். டெர்ஷரி கேர்னால் நம்மளுக்கு அப்போலோ இல்லைன்னா கேஎம்சி மாதிரி தான் அனுப்புகிற மாதிரி எங்களுக்கு இப்போ ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதன்படியே நாங்கள் வந்து ரொம்ப லேட்டாக அனுப்பிச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் இப்போவே நம்ம வந்து நல்லா இருக்கும் போதே, when she's conscious, நல்லா இருக்கும் போதே அவளை அனுப்பிச்சி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அங்கே இருக்க டாக்டர்ஸ்டையும் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு we shifted her out on fifth post operative day morning ஒரு லெவன் தேர்ட்டி ஏஎம் போல் ஆம்புலன்ஸில் ஷிஃப்ட் பண்ணோம். அவங்களோட ட்ரீட்மெண்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தோம். அவங்களும் மேற்கொண்டு தீவிர சிகிச்சை பண்ணாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க ஓப்பன் பண்ணி திருப்பி எல்லாமே பார்த்துமே வந்து ரெண்டு நாளில் பேஷண்ட் வந்து கண்டிஷன் பேட் ஆகி இப்படி மண்டே நைட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. பட் டெஃபினட்டாக இன்ட்ரா ஆப்ரேட்டிவாக எந்த ப்ராப்ளமும் இருந்திருக்க சான்ஸே இல்லை. ஏன்னா மூணு நாள் நல்லா நடந்து வந்து என் ஓபிக்கு வந்தாங்க. அது கண்ணால் எனக்கு இப்போ கூட ஞாபகம் வருது. என்னுடைய ஸ்டாஃப் எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூரம் நடந்து வந்த பேஷண்ட்டுக்கு எப்படி அந்த ஒரு நாளில் அப்படி ஆயிருக்கும்? அப்படி வெட்டு குத்து கத்தி குத்துலாம் இருந்துச்சுன்னா அன்னைக்கே வந்து அவங்க ரொம்ப ஹை ஃபீவரோட நகர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு நடந்து வந்து நான் டிஸ்சார்ஜ் ஆகிக்கிறேன்னு கேட்குற அளவுக்கு இருந்திருக்க மாட்டாங்க. So something has happen between the fourth and the fifth post operative day. அது அப்போ தான் ஏதோ ரொம்ப செப்சிஸ் ஆகிருக்குது. அதோடைய காரணம் என்னன்னு இது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப யூகிச்சு சொல்ல முடியல. But spontaneous perforation of the sigmoid கோலன்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அது வந்து சில பேருக்கு அந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் இல்லைன்னா டைவர்டிகுலைட்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன்ஸில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஸ்லோ லீக் இருந்து ஒரு கண்டாமினேஷன் ஆயிருந்திருக்கலாம். அது அந்த பிக்சர் ஒன்று தான் இப்போ அவங்க ஓப்பன் பண்ணி பண்ண ஃபைண்டிங்ஸை வச்சு நம்மளால் கோரிலேட் பண்ணி சொல்கிற இது இருக்குது. பட் கத்திக்கு அங்கே போகிற வேலையே இல்லை. நான் சொன்ன மாதிரி அந்த யூட்ரஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கப்புறம் அந்த கத்தியை நம்ம உபயோகிக்கிறதே இல்லை. சிஸ்டர் கையில் கொடுத்து தனியாக வச்சிருமான்ட்டு கொடுத்துருவோம். ஸோ அங்கே கத்தி போக சான்ஸ் இல்லை. வேறு எந்த கூர்மையான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யூஸ் பண்ண போகிறது இல்லை. நம்ம சின்ன சின்ன நீடில்ஸ் வச்சு தான் சூச்சரே போடுறோம். ஸோ குத்துறதுக்கோ வெட்டுறதுக்கோ அங்கே எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் மிஸ்டர் ஜான்சனால் புரிஞ்சிக்கவே முடியல. அவங்க வந்து ரொம்ப அவதூறாக நம்மளை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த இதுக்கு வந்து சந்தேகம் எல்லாருக்கும் தீரணும். Thank you for your
Actually ma'am, அப்போ அவங்க அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஆஃப்டர் டெலிவரி அவங்களுக்கு வந்து லிக்விட் ஃபுட்டு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து எந்த விதமான இஷ்யூஸுமே அவங்களுக்கு இல்லை. She was normal. But வந்து ஆஃப்டர் that வந்துட்டு செமி சாலிட் கொடுக்க ஆரம்பிக்கும் போது she get a stomach pain.
ம்
So எனக்கு பெயின் ஜாஸ்தி இருக்குது, என்னால் சாப்பிட முடியல, எனக்கு தொண்டையெல்லாம் எரியுது, வயிறுலாம் எரியுதுன்னு சொல்லி அவங்க வந்து இது பண்ணாங்க.
ம் அதுக்குண்டான இன்ஜெக்ஷன்ஸ்.
எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ம் அப்படி இருந்தா அப்படி ஏங்க அது எப்படி அப்போ எப்படிங்க தேர்ஸ்டே மார்னிங் என்கிட்ட அவ்வளோ சண்டை போடுவா?
பட் அவங்க யாருமே அதுக்கு வந்து பண்ணலை.
நான் இன்னைக்கே வீட்டுக்கு பா நாளைக்கே வீட்டுக்கு போறேன் எப்படி சண்டை போடுவா?
ஆக்சுவலி நீங்கள் வந்து அவங்க நடந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் வேணா அவங்க சிஸ்டரை வேணாலும் கூப்பிடுங்க. அவங்க சிஸ்டர் அதுக்கு சாட்சி. கூடயே வந்தாங்க. ரெண்டு பேரும் நைட்டியில் வந்தாங்க ரூம்க்கு.
இல்லை, சொன்னது வந்து அவங்க சிஸ்டர் தான்.
ம்
இல்லை, சொன்னது வந்து அவங்க சிஸ்டர் தான் வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணாங்க.
அந்த சிஸ்டர் இல்லை, அது வே- அது இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க, குழந்தைய பார்த்துட்டு இருக்காங்க ஒரு சிஸ்டர்.
ஆ,
அவங்கள வேணாலும் வர சொல்லுங்க. ரெண்டு பேருமே நைட் ட்ரெஸ்லேயே இங்கே வந்தாங்க.
ம்
I can even give evidence for that.
Okay.
Hmm the how will a person who is suffering from so much pain, after I have advised her to go only on Saturday, come to my room and tell I want to go tomorrow?
ம்
How will such a person say like that?
But she told that இது மாதிரி தான் சொன்னது அவங்க.
அதுதானே எல்லாமே மாத்தி தானே சொல்லு.
Actually she got a severe stomach pain, she couldn't able to tolerate அப்படின்னு.
அப்படி இருந்திருந்தா எதுக்கு அவன் எப்படி அவன் நடந்து வருவா?
ஓகே.
செமி சாலிட் ஃபுட் அன்னைக்கு எடுத்திருக்கா.
ம்
தேர்ட் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கோம், ரசம் சாதம் சாப்பிட்ருக்கா. நாலு மணிக்கு இங்க வரானா எப்படி சார் நடந்து வர முடியும்?
ஈவன் அவங்க மதர் ஃபீட் கூட பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அது ஃபீடு கம்மியா இருந்ததுனால பண்- பண்ணல. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. பேபி அவங்க கையில தான் இருக்குது. அவங்க கொடுக்கணும்னா கொடுத்துருந்துருக்கலாம். Maybe the secretion wouldn't have been there. That would have been the reason for not giving the mother feed. But நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தால் தானேங்க ஒரு பேஷண்ட் வந்து தேர்ட் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் டேல மேடம் நான் நீங்கள் சொல்ல மீறி நான் நாளைக்கு போகிறேன்னு சொல்லுவாங்களா சார்?
இல்லை, சான்ஸ்.
ஆ, அதுதான் நம்பவே முடியல, எப்படி அவங்க அப்படி மாற்றி பேசுகிறாங்கன்ட்டு. அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு இல்லை, அந்த இருந்தது இன்னொரு சிஸ்டர். உண்மையை பேசுனாங்கன்னா தெரிஞ்சிடும், எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிடும். Because she is she knows very well. She came along with her. சிரிச்சுக்கிட்டு இருந்தோம், என்னம்மா இப்படி சொல்கிற, நீ வேணா கையெழுத்து கூட போட்டுட்டு போ, ஆனால் நான் நாளைக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்ல தான் செஞ்சேன். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு.